வணக்கம் தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மக்களே, உங்களுக்கான ஒரு மிக முக்கியமான அவசர வானிலை அப்டேட் இது.
முதல்ல முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். சென்னை வானிலை ஆய்வு மையம் ஒரு புது கனமழை எச்சரிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஆமாங்க, மழை திரும்பவும் வரப்போகுது. சரி, இந்த மழை எவ்வளோ நாளைக்கு இருக்கும்னு நீங்க யோசிக்கலாம். இந்த எச்சரிக்கை இன்னையிலிருந்து டிசம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் அமல்ல இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. திடீர்னு இந்த மழைக்கு என்னதான் காரணம்? வாங்க, அத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கிழக்கு திசை காத்துல ஏற்படுற வேக மாறுபாடு தான். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம பகுதிக்கு மேல வீசுற காத்தோட வேகமும் திசையும் கொஞ்சம் மாறுறதுனால தான் இந்த மழை உருவாகுது.
இப்போ ஒவ்வொரு நாளும் வானிலை எப்படி இருக்கும்னு தேதி வாரியா பிரிச்சு பார்க்கலாம். அப்பதான் எந்தெந்த பகுதியில எப்ப மழை வரும்னு நமக்கு தெளிவா புரியும்.
இந்த டைம்லைன்ல பாத்தீங்கன்னா ஒரு குவிக் ஓவர்வியூ கிடைக்கும். இன்னையிலிருந்து டிசம்பர் சிக்ஸ்டீன் வரைக்கும் என்ன நடக்கும்னு ஒரு ஐடியா வந்துடும்.
முதல்ல இன்னைக்கும் நாளைக்கும், அதாவது டிசம்பர் பத்து பதினோராம் தேதிகள்ல தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால்ல லேசானதுல இருந்து மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா இன்னைக்கு இடியோட மழை பெய்யலாம்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் கவனிக்கணும், உள் மாவட்டங்கள்ல காலையில லேசா பனிமூட்டம் இருக்கலாம்.
அடுத்து டிசம்பர் பன்னெண்டுல இருந்து பதினாலு வரைக்கும் மழை எல்லா இடத்துலயும் இருக்காது. தென் தமிழகம், டெல்டா மாவட்டங்கள் அப்புறம் காரைக்கால்ல மட்டும் லேசானதுல இருந்து மிதமான மழை இருக்கும். மத்த பகுதிகளில் வானிலை பெரும்பாலும் ட்ரையா தான் இருக்கும்.
இப்போ இந்த எச்சரிக்கையோட கடைசி ரெண்டு நாள், அதாவது டிசம்பர் பதினஞ்சு, பதினாறு, அப்போ மழை மறுபடியும் பரவலா பெய்ய ஆரம்பிக்கும். தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால்னு எல்லா இடத்துலயுமே லேசானதிலிருந்து மிதமான மழை எதிர்பார்க்கலாம்.
சரி, நம்ம தலைநகர் சென்னையோட நிலைமை என்ன? சென்னைக்கும் புறநகர் பகுதிகளுக்கும் வானிலை எப்படி இருக்கும்னு இப்ப பாத்திரலாம்.
சென்னை மக்களே கவனிங்க, வானம் பகுதியளவு மேகமூட்டமா இருக்கும். நகரோட சில பகுதிகளில் லேசான மழைக்கு சான்ஸ் இருக்கு. டெம்பரேச்சர் பாத்தீங்கன்னா அதிகபட்சமா முப்பதுல இருந்து முப்பத்தோரு டிகிரி செல்சியஸ், குறைந்தபட்சமா இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும்.
இப்போ இந்த அறிவிப்பிலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வரோம். இது மீனவர்களுக்கான ஒரு அவசர எச்சரிக்கை.
மீனவ மக்களுக்குன்னு தனியா ஏதாவது எச்சரிக்கை இருக்கா? ஆமாம், நிச்சயமா இருக்கு. அதத்தான் இப்ப நம்ம விரிவா பார்க்க போறோம். ரொம்ப கவனமா கேளுங்க.
ஆமா, எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. பல கடல் பகுதிகளில் ரொம்ப பலமான காத்து வீசும்னு எதிர்பார்க்கப்படுது. இதுதான் இப்போதைக்கு இருக்கிற பெரிய ரிஸ்க்.
காத்தோட வேகம் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ஒரு மணி நேரத்துக்கு முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துல சூறாவளி காத்து தொடர்ந்து வீசும்னு சொல்லியிருக்காங்க. இதுவே அபாயமான நிலை தான்.
அது மட்டும் இல்ல, அப்பப்போ காத்தோட வேகம் இன்னும் அதிகமாகி மணிக்கு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் கூட போகலாம். இது கடல்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஆபத்து ஏற்படுத்தக்கூடியது.
அப்போ எந்தெந்த பகுதிகளுக்கு போகவே கூடாது? லிஸ்ட் இதோ. தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகள், அப்புறம் தென்மேற்கு வங்கக்கடல். இந்த இடங்களுக்கு போறத கண்டிப்பா தவிர்க்கணும்.
சோ பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருக்கிற மீனவ நண்பர்களுக்கு எங்களுடைய ஒரே வேண்டுகோள், மிக தெளிவான அறிவுறுத்தல் இதுதான். தயவு செஞ்சு கடலுக்கு போகாதீங்க.
சரி, இதுவரைக்கும் நாம பார்த்த எல்லா தகவல்களையும் முக்கியமான பாயிண்ட்ஸா ஒரு தடவை சுருக்கமா பார்த்துடலாம்.
இந்த மொத்த வானிலை அறிவிப்பையும் ஈஸியா ஞாபகம் வச்சுக்க இதோ ஒரு சிம்பிளான த்ரீ பாயிண்ட் சம்மரி. ஒன்னு, தெரிஞ்சுக்கோங்க, டிசம்பர் பதினாறு வரைக்கும் மழை இருக்கு. ரெண்டு, தயாரா இருங்க, மழையோட தீவிரம் மாறலாம், லேசான மழையிலிருந்து இடி மின்னல் வரைக்கும் இருக்கலாம். மூணு, பாதுகாப்பா இருங்க, மீனவர்களுக்கு ரொம்ப முக்கியமான எச்சரிக்கை இருக்கு, அதை கடைபிடிங்க. இப்போ நாம செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன? இந்த கேள்வி நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மளோட பாதுகாப்பு பத்தியும் தயார் நிலைய பத்தியும் யோசிக்க வைக்கணும். எல்லோரும் கவனமா பாதுகாப்பா இருங்க.